அதாவது எதிர்கட்சியை கண்ணில் விரல விட்டு ஆட்டக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியான அமைச்சர் அவர்.
அவர் விடுதலை மூலம் அண்ணாமலை முக முகத்திரை இன்றைக்கு கிழிக்கப்பட்டிருக்கிறது.
அவர் வருகை என்பது எங்கள் கரூர் கொங்கு மண்டல பகுதிக்கு தொண்டர்களுக்கு தீபாவளி போன்றது.
Voice of south நேயர்களுக்கு வணக்கம். நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகாக செந்தில் பாலாஜி புழல் சிறையிலிருந்து வெளியானாரு. அதனை ஒட்டி இந்த தீர்ப்பு வந்ததிலிருந்து காலை முதல் தொண்டர்கள் உற்சாகத்தோடு புழல் சிறை வாசல் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. குறிப்பா செந்தில் பாலாஜியுடைய விடுதலை அவர் சிறையிலிருந்து வெளியில் வருவதற்கு காலதாமதம் ஏற்பட்டாலுமே சரி, நாங்க செந்தில் பாலாஜி அவர்களை பார்க்காம போக மாட்டோம்னு ஒவ்வொரு தொண்டர்களுமே உற்சாகத்தோடு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அது இப்போ இரவு எட்டு மணிக்கு மேல ஆக போகுது. ஆனால் இருந்தாலுமே சரி, அந்த அதே உற்சாகத்தோடு செந்தில் பாலாஜி அவர்களை வரவேற்ற காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. தொண்டர்கள் என்ன சொன்னாங்க, அவர்களுடைய உணர்ச்சி பெருக்குகளை இதுல பதிவு செய்திருக்கோம்.
அதாவது ஒவ்வொரு நாளும் நாங்க எதிர்பார்த்த விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. கரூர் மாவட்டமும் சரி, கோவை மாவட்டமும் சரி, நாங்க டெய்லி எந்திரிக்கும் போது இன்னைக்கு வந்துருவாரா நாளைக்கு வந்துருவாரா அப்படிங்கிற ஒரு ஆவல் தான். இன்னைக்கு இவ்வளோ பேர் இங்க கூடி நிக்கிறோமா, அதுக்கு ஒரே ஒரு காரணம் அவர் அமைச்சர் அப்படிங்கிறத தாண்டி அவர் ஒரு நல்ல மனிதர். அவர் எந்த பிரச்சனை போய் நாங்க என்ன சொன்னாலும் இம்மிடியட்டா அதுக்கு சொல்யூஷன் கொடுப்பார். மக்களோட குறைகளை உடனடியா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைச்சர் அவரு. அந்த ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு நாங்க வெளியூர்ல இருந்து பயணம் பண்ணி இன்னைக்கு நாங்க எல்லாருமே இங்க வந்து நிக்கிறோம், பெண்கள் உட்பட.
இப்போ இப்ப எதிர்கட்சிகள் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க இல்லையா, அப்படி என்ன தியாகத்தை செய்து விட்டார் செந்தில் பாலாஜி, ஏன் இவ்வளவு கொண்டாட்ட மனநிலை இருக்கு, அவர் குற்ற பின்னணி உடையவர் தானே அப்படின்றலாம் பல குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்களா, அது நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அதாவது எதிர்கட்சியை கண்ணில் விரல விட்டு ஆட்டக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியான அமைச்சர் அவர். ஸோ அவரோட இந்த இந்த இப்ப இவர் வந்து வெளியே வர்றது அவங்களுக்கு அவங்களால ஏத்துக்க முடியல, அக்செப்ட் பண்ண முடியல. ஸோ அதனால அவங்க அதை அப்படி பண்றாங்க. ஸோ இன்னும் லாங் பேக் போகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அது மாதிரி நடக்கல இல்லையா? ஸோ திடீர்னு இன்னைக்கு அறிவிச்சதுனால அவங்களுக்கு அது தாங்க முடியல.
திமுக தலைவருடைய மேற்கு மண்டலத்தின் தளபதியாக இருந்து மேற்கு மண்டலத்தில் திமுகவின் கொடியை பறக்க விட்டவர். உதயசூரியன் சின்னத்தை கரூர் மாவட்டங்கள் தாண்டி கோவை மாநகராட்சியிலும் மகத்தான வெற்றியினை அந்த சின்னத்துக்கு ஈட்டி கொடுத்தவர் என்ற ஒரு மகத்தான பணியினை ஆற்றியிருக்கும் எங்களுடைய அமைச்சர் எங்கள் அன்பிற்குரிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருட போராட்டத்திற்கு பிறகு, கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் போராட்டத்திற்கு பிறகு முறைப்படி உச்சநீதிமன்றத்தில் பிணை வாங்கி இன்று வெளியே வருகிறார். அந்த வெளியே வரும் நாளை நாங்கள் கொண்டாட்டமாக மாற்றுவதற்காகத்தான் இந்த வெளியே வர அவரை வரவேற்க கரூர் மாவட்ட மக்கள் மட்டும் இல்லாம கோவை மாவட்ட மக்களும் நிறைய பேர் இங்க கூடியிருக்கிறாங்க. அவர் வந்து எத்தகைய தேர்தல் வியூகங்கள் அமைச்சு எதிரிகளை வீழ்த்தினார் என்பது பத்திரிகையாளர்களை தாண்டி எதிர்கட்சிக்காரங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ அவர் இல்லாத இடத்துல தங்களுடைய கொடிகளை அவங்க பறக்க உள்ள நினைச்சாங்க. அதையெல்லாம் தவிடுபடி ஆக்குறதுக்கு அவர் வளர்த்து விட்ட படைகள் நாங்க இருந்தோம். இப்ப எங்கள் படையுடைய தலைவராக மீண்டும் எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி வந்துட்டாரு. இனி கோவை மண்டலம், கோவை மண்டலம்னா மேற்கு மண்டலம் ஃபுல்லாவே சேர்த்து சொல்றேன், மேற்கு மண்டலம் ஃபுல்லா இனிமேல் திமுக நிரந்தரமான கோட்டையாகும். அதற்கு தளபதியினுடைய கரங்களை, தளபதியுடைய திட்டங்களை எங்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நடைமுறைப்படுத்தி மகத்தான வெற்றியினை வருகாலங்களில் மேலும் மேலும் திமுகவிற்கு ஈட்டி கொடுத்து கொண்டே இருப்பார் என்பதுதான் எங்களுடைய மகத்தான நம்பிக்கை. அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து அவர் தோளோடு தோள் நின்று நாங்கள் பணியாற்ற மிகவும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ அண்ணாமலை அப்படின்ற ஒரு நபருக்காகத்தான் வந்து செந்தில் பாலாஜி அவர்களை கைது செஞ்சாங்க. அண்ணாமலையுடைய வளர்ச்சி ஆகணும், கொங்கு ரீஜியன்ல அண்ணாமலை வளரணுன்றதுக்காக தான் செந்தில் பாலாஜி முடக்குறாங்கலாம் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. இப்ப அண்ணாமலை என்ன செய்ய போறான்னு நினைக்கிறீங்க?
இதுல அண்ணாமலை ஏற்கனவே இருந்தப்பதான், அண்ணாமலை தலைவராக இருந்தப்பதான் கரூர்ல நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில அண்ணாமலையே வந்து நின்னாரு. அண்ணாமலைக்கு அமித்ஷாவே வந்து பிரச்சாரம் பண்ணியும் மாபெரும் தோல்வி அவர் சந்திச்சாரு.
இந்த இயக்கத்தை கொங்கு மண்டலத்தில் வளர்த்தெடுத்த ஒரு மாபெரும் சக்தி, தொண்டர்களை அரவணைக்கக்கூடிய மாபெரும் தலைவர் செந்தில் பாலாஜி. இங்க வந்திருக்கிற தொண்டர்கள் எல்லாம் நூத்துக்கு நாற்பது சதவீதம் தான் கட்சி பொறுப்புல இருக்கிறவங்க, அறுபது சதவீதம் பேர் அடிமட்ட தொண்டர். அவங்க அத்தனை வீட்டு விசேஷங்களையும் நல்லது கட்டத்துல கலந்துட்டு வரும். அந்த உணர்வு நிச்சயமாக எதிர்காலத்தில் பிரதிபலிக்கும். அவர் வருகை என்பது எங்கள் கரூர் கொங்கு மண்டல பகுதிக்கு தொண்டர்களுக்கு தீபாவளி போன்றது, பொங்கலை போன்றது, ஒரு வெற்றி திருநாளாக கொங்கு மண்டல தளபதி செந்தில் பாலாஜி நாங்கள் கொண்டாடுகிறோம்.
நீங்க கொண்ட மண்டலத்துல வரீங்களா?
எது?
நீங்க கொங்கு மண்டலத்துல தான் வரீங்களா?
ஆமாங்க.
இப்ப எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்கல்ல, அதாவது அவர் ஒரு குற்ற பின்னணி உடைய உடையவர் தான், அவர் குற்ற குற்ற குற்றம் புரிந்ததுனால சிறைக்கு போயிருக்காரு, அவர் ஏன் இவ்வளவு கொண்டாட மனநிலையோட வரவேற்கிறீங்கன்ற ஒரு கேள்வி முன்வைக்க முன்வைக்கப்படுது இல்ல?
இல்ல, இந்த கேள்வியே தப்பு. அவர் குற்றம் சொல்றது நீதிபதி, ஜட்ஜு, கோர்ட்டு சொல்லணும். அது ஒரு குற்றவாளிகள் சொல்லக்கூடாது. ஜெயலலிதா மாதிரி குற்றவாளி கிடையாது, ஏ ஒன் குற்றவாளி கிடையாது அவரு. இது வந்து கேஸ் நடந்துட்டு இருக்குது, ஜாமீன்ல வெளிவர்றாரு. நீதிமன்றம் தான் தீர்மானிக்கணும் குற்றவாளியா இல்லையாங்கிறத. இந்த இது வந்து பொய் வழக்கு, திட்டமிட்ட சதியால் பின்னப்பட்ட வழக்கு. நிச்சயமா செந்தில் பாலாஜி எங்கள் அமைச்சர் வந்து நிச்சயமா புடம்போட்ட தங்கமாக விடுதலையாக வெளியில் வருவார்.
இது முழுக்க முழுக்க ஒரு பொய் வழக்கு. அவரை முடக்கணும் வேற வேலையில நடைபெற்ற வழக்கு இது. அவர் இன்றைக்கு தலைவருடைய ஆதரவால் இன்றைக்கு அவர் விடுதலை பெறுகிறார். இது ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் ஒவ்வொரு மனதிலும் ஒரு எழுச்சியை உண்டாக்கிறது. இனி வரும் காலங்களில் இனிமேல் ஒரு ஒரு நல்ல ஒரு எழுச்சியை நாங்கள் இங்கு காணுவோம். அந்த வேளையில் சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய எங்களுடைய ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர் பாபு அவர்களின் ஆலோசனைப்படி இங்கே சென்னை கிழக்கு மாவட்டத்தில் முழுக்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் திரண்டிருக்கிறோம். அண்ணன் செந்தில் பாலாஜியை வரவேற்க தளபதியினுடைய தலைமையிலே அவருடைய ஆணைக்கிடைக்கு இங்க அணி திரண்டு இன்றைக்கு அவர் எப்போது வெளியே வருவார் என்று எதிர்பார்த்த வேலையில் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அனைத்து சென்னை கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து தொண்டர்களும் இந்த சிறைச்சாலை நுழைவாயிலே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அவர் வருகையை.
ஓ செந்தில் பாலாஜி உள்ள போனப்போ வந்து அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதாவது நீங்க எதிர்த்து பேசுனீங்கன்னா என்ன நடக்கும்ன்றதுக்காக செந்தில் பாலாஜி உதாரணம் அப்படின்னு சொல்லி காட்டினார் இல்லையா? இப்போ அண்ணாமலை இப்ப என்ன நினைப்பாரு, செந்தில் பாலாஜி வெளியே வராரு இல்லையா? இப்ப எப்படி பார்க்கறீங்க?
இந்த இதன் மூலம் இவர் விடுதலை மூலம் அண்ணாமலையின் முக முகத்திரை இன்றைக்கு கிழிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான். அதனால்தான் அண்ணாமலை இன்றைக்கு அவர் விடுதலை அண்ணன் அவர்கள் விடுதலை நேரத்தில் வெளிநாட்டுக்கு சென்று விட்டார் பயந்து கொண்டு.
பதினைந்து மாத கால சிறைக்கு பிறகு அவர் வந்து ஆடாம அசையாம வந்ததுனால தொண்டர்கள் உற்சாகமாக ஒரு எதிர்கட்சின்னா கட்சிக்காரனுடைய தோண உணர்வை காட்டுறான்.
ஓகே, எதுக்கு இவ்வளவு கொண்டாட்டம்னு எதிர்கட்சிகள் கேக்குறாங்க.
அடக்குமுறை இப்படிலாம் நடந்தால் இப்படிப்பட்ட எழுச்சி தான் வரும்.
ஓகே.
அடக்குமுறையால் திமுகவை ஒன்றும் பண்ண முடியாது என்பதற்கு இந்த எழுச்சி ஒரு எடுத்துக்காட்டு.